ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரத்துல மூன்று வசனங்களை நம்முடைய ஜெபத்துக்கென்று தியானத்துக்கென்று நம்ம எடுத்துக்கொள்கிறோம். நான் வாசிக்கிறேன். ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் வசனம் பதினொன்னு, பன்னெண்டு, பதிமூணு. அப்பொழுது அவர், நீ வெளியே வந்து கர்த்தருக்கு முன்பாக பர்வதத்தில் நில் என்றார். அப்பொழுது இதோ கர்த்தர் கடந்து போனார். கர்த்தருக்கு முன்பாக பர்வதங்களை பிளக்கிறதும் கன்மலைகளை உடைக்கிறதுமான பலத்த பெருங்காற்று உண்டாயிற்று. ஆனாலும் அந்த காற்றிலே கர்த்தர் இருக்கவில்லை. காற்றுக்கு பின் பூமி அதிர்ச்சி உண்டாயிற்று. பூமி அதிர்ச்சியிலும் கர்த்தர் இருக்கவில்லை. பூமி அதிர்ச்சிக்கு பின் அக்கினி உண்டாயிற்று. அக்கினியிலும் கர்த்தர் இருக்கவில்லை. அக்கினிக்கு பின் அமர்ந்த மெல்லிய சத்தம் உண்டாயிற்று. பதிமூணாம் வசனம். அது எலியா கேட்டபோது தன் சால்வையினால் தன் முகத்தை மூடிக்கொண்டு வெளியே வந்து கெபியின் வாசலில் நின்றான். அப்பொழுது இதோ எலியாவே, இங்கே உனக்கு என்ன காரியம் என்கிற சத்தம் அவனுக்கு உண்டாயிற்று. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர் தம்முடைய தீர்க்கதரிசியாகிய எலியாவுக்கு முன்பு எப்படி இடைப்படுகிறார்? அவருடைய ஜெபம் எப்படிப்பட்ட ஒரு ஜெபமா இருந்தது? இந்த அதிகாரம் முழுக்க, பத்தொன்பதாம் அதிகாரம் முழுக்க தயவு செஞ்சு ஜெபத்துக்கு பிறகு கூட நீங்க வாசிச்சு பாருங்க. வசனங்கள் ஒன்றிலிருந்து வசனங்கள் இருபத்தி ஒன்று வரைக்கும் நல்லா அந்த சம்பவங்கள் எல்லாவற்றையும் தொடர்ந்து நீங்க பார்க்கும்பொழுது நீங்க அநேக ஜெபத்துக்குரிய ரகசியங்களை புரிந்து கொள்வீங்க. ஜெபம் என்பது ஒரு சீக்ரெட். ஜெபம் என்பது கர்த்தரோட பேசி அவருடைய சத்தத்தை கேட்கிற ஒரு அனுபவம். சத்தத்தை, தேவனுடைய சத்தத்தை நம்ம கேட்டாதான் தேவனுடைய சித்தத்தை நம்ம செய்ய முடியும். ஜெபத்துக்கு முக்கியமான நோக்கம் நம்ம சத்தத்தை கர்த்தர் கேட்கிறார். ஆமீன். அது நல்லது. அதுதான் நம்ம சத்தத்தை கர்த்தருக்கு நம்ம தெரியப்படுத்துறோம். அதுதான் ஜெபம். உண்மைதான். அதுக்கு பிறகு நம்ம மட்டும் சத்தம் போட்டுட்டே இருந்தா எப்படி? நம்ம மட்டும் பேசிட்டே இருந்தா எப்படி? அதுக்கு பிறகு கொஞ்ச நேரம் நம்ம அமைதியா இருக்கும்போது திரும்பவும் தேவனுடைய சத்தம் நம்மை நோக்கி வரும். ஹல்லேலூயா. இந்த வெளிப்பாடை ஒவ்வொருத்தங்களும் பெற்றுக்கொள்ளணும். ஒவ்வொருத்தங்களும் மனசுல பதிய வச்சுக்கணும். நம்ம சத்தம் போட்டு ஜெபிக்கிறது மட்டும் இல்ல, நம்ம ஜெபத்துக்கு பிறகு தேவ சத்தம் ஜெபத்திலே நம் காதுகளிலே கேட்க வேண்டும். கர்த்தருடைய சத்தம் உங்க ஒவ்வொருத்தங்களுடைய இருதயத்திலும் அந்த உணர்வு வர வேண்டும்.
தேவனுடைய சத்தம் மெல்லிய சத்தம். இதைத்தான் இன்றைக்கு ஜெப வேளையில நான் உங்களுக்கு அழுத்த திருத்தமா ஆழி ஆழமா உங்க இதயத்துல பதிக்க விரும்புறேன். என்னன்னா, மெல்லிய சத்தத்தின் மூலமாய் தேவன் எலியாவோடு பேசினார். பாஸ்டர், கர்த்தர் ஒரே மாதிரிதான் பேசுவாரா? இல்லைங்க, அவர் சிலப்ப இடி முழக்கத்தை போல கூட பேசுவார். சில நேரங்கள்ல தேவன் பலத்த காற்று அந்த மாதிரி கூட பேசுவார். சில நேரங்கள்ல கர்த்தர் பூமி அதிர்ச்சி. ஏன்னா இயற்கை எல்லாமே தேவனுடைய கண்ட்ரோல்ல இருக்குது. அப்ப எதுல மூலமாகவும் கர்த்தர் பேசுவார். உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும், கழுதையின் வாயை கர்த்தர் திறந்தார். தீர்க்கதரிசியாகிய பிலேயாம் கிட்ட கர்த்தர் கழுதையின் மூலமாய் பேசினார். ஆமென். அப்ப கர்த்தர் பேசும்போது அவர் எதன் மூலமாகவும் பேசுவார். ஆனா உங்க இருதயத்துல, உங்க சிந்தனைகள்ல, உங்க உள்ளத்துல ஏதாவது ஒரு பாயிண்ட், ஏதாவது ஒரு இடத்துல கர்த்தருடைய சத்தம் கேட்க வேண்டும். உங்க சத்தத்தை கர்த்தர் கேட்டார், சந்தோஷம். இப்ப கர்த்தருடைய சத்தத்தை உங்க இருதயத்துல நீங்க எங்க பெற்றுக்கொள்றீங்க? பாஸ்டர் உங்கள்கிட்ட அதான் கேட்கிறேன். உங்க இருதயத்துல தேவ சத்தம் கேக்குதா? உங்களுடைய அறிவுல தேவ சத்தம் கேக்குதா? உங்க மூளையில, அங்க உங்க மனசுல எந்த இடத்துல கர்த்தருடைய சத்தம் கேக்குதா? அது ஒரு கேள்விங்க. அந்த சத்தம் எப்படி நீங்க கேக்குறீங்க? சில இடத்துல சத்தமா பேசுற மாதிரி இருக்கும், சில பேர் மெதுவா பேசுற மாதிரி இருக்கும். ஏன்னா நாம ஒரே மாதிரி பேசுறதுல இல்ல, நம்ம ஏற்றி தாட்டியும் பேசுறோம். அப்ப அதே மாதிரி கர்த்தரும் நம்ம கூட இடைப்படும் பொழுது, தீர்க்கதரிசி ஆகிய எலியாவோடு இடைப்படும் போது அவர் வந்து பயந்து போய் உட்கார்ந்திருக்காரு. நம்மள மாதிரிதான் அவரு தனித்து இருக்கிறாரு. இந்த வசனம் ஃபுல்லா படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். அந்த தேசத்தோட ராஜா, அந்த ராணி யேசபேல் துரத்துறாங்க, எல்லா ஊழியக்காரர்களையும் கொல்றாங்க. அந்த மாதிரி தேசம் ஒரு பயங்கரமான இக்கட்டான சூழ்நிலைகளுக்கு மத்தியில போயிட்டு இருக்குது. அப்பதான் தேவன் எலியாவோட இடைப்படுறார். எலியா எப்படி தெரியுமா ஜெபம் பண்றாரு? போதும் கர்த்தாவே, நான் ரொம்ப வெகு பக்தி வைராக்கியமா இருந்தேன், பரலோகத்தின் தேவனே அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய பக்தி வைராக்கியத்தை முந்தின வசனத்தை சொல்லுவார். அப்படி சொல்லும் போது பக்தி வைராக்கியத்தை பார்த்து கர்த்தர் பேச தொடங்குறாரு. அவர் கூப்பிடுறாரு, வா எலியா என்கிட்ட வந்து உட்காரு, உட்கார்ந்து நில்லு, நின்னு பேசு அப்படிங்கிறப்ப கர்த்தர் கடந்து போனார். அப்படி போகும்போது ஒரு ஒரு சத்தமா கேக்குது. முதல்ல என்ன சத்தம் கேக்குது? கண்மலைகளை பிளக்கிற சத்தம். அதுக்கு பிறகு பலத்த பெருங்காற்று, அதுக்கு பிறகு பூமி அதிர்ச்சி, அதுக்கு பிறகு அக்கினி உண்டாயிற்று, அக்கினியிலும் கர்த்தர் இருக்கவில்லை. அப்ப நான்கு காரியங்களை நம்ம பார்க்கிறோம் இங்க. அப்ப எதன் மூலமாகவும் கர்த்தர் பேசுவார். அக்கினியின் மூலமாக பேசுவார்னா பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள எப்பவுமே அக்கினியா இருக்கிறார். உங்க உடல்ல ஒரு சூடு இருக்குது, உங்க உடல்ல ஒரு வல்லமை இருக்குது, உங்களுக்குள்ள ஒரு ஃபயர் இருக்குது. அந்த அக்கினி மூலமா கர்த்தர் உங்களோட பேசுவார். பூமி அதிர்ச்சியின் மூலமாய் பேசுவார். சில நேரத்துல அப்படி நம்மளை ஷேக் பண்ணுவார் கர்த்தர். அவருடைய சத்தம் நம்மளை கேட்கும்போது அப்படி நம்மளை குலுக்கும்.
இதெல்லாம் ஆவிக்குரிய அனுபவங்கள். இந்த அனுபவங்கள் உங்களுக்கு உண்டாகணும். பரலோகத்தின் தேவன் எதுலையுமே கேட்கல. ஆனா ஜெபம்ன்றது கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிற ஒரு நேரம், ஒரு மெல்லிய சத்தம். ஏன்னா நீங்க சவுல், அதாவது அந்த இந்த குதிரையில போய்கிட்டு இருக்காரு, அவர் தானே கர்த்தர் பவுலா மாத்தினாரு. நான் சொல்றது புதிய ஏற்பாட்டுல. அப்ப பாருங்க, வானத்திலிருந்து ஒரு பெரிய வெளிச்சம் உண்டாச்சு. நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே. அங்க ஒரு சத்தம் உண்டாச்சு பாத்தீங்களாப்பா? அப்ப சவுலுடைய கண்கள்ல இருந்து செதில்கள்லாம் விழுந்தது, கண்ணு குருடா போச்சு. அந்த வெளிச்சத்தினால அந்த கண்கள் குருடா போச்சு. அந்த புதிய ஏற்பாட்டுல அந்த சவுல பக்தனை தான் கர்த்தர் பவுலா மாத்துறாரு. அங்க எவ்வளவு பெரிய சத்தம் கேட்டுச்சு. சோ இன்னைக்கும் கர்த்தருடைய சத்தம் நீங்க கேட்கணும், கேட்பீங்க. இதுதான் இந்த ஜெபத்துல முக்கியமான ஒரு கருத்தா ஒரு வசனத்தின் ஊடாக நான் உங்களோட பகிர்ந்து கொள்றேன். கர்த்தருடைய சத்தம் பெண்மான்களை ஈனச் செய்கிற சத்தம். இன்னைக்கு கர்த்தருடைய சத்தம் கேட்டுச்சுன்னா மலட்டு கர்ப்பங்கள் மாறும். கர்ப்பத்தினுடைய எல்லா விதமான அந்த கனிகளை கர்த்தர் உண்டாக்குவார். பரலோகத்தின் தேவன் ஆஹ் பெண்மான்களை ஈனச் செய்கிற வார்த்தை, காதேஸ் வனாந்திரத்தை அதிரச் செய்கிற வார்த்தை. நம்முடைய வாழ்க்கை எப்ப பார்த்தாலும் வனாந்திரமாவே இருக்கக்கூடாது. அது செழிப்பான புல்வெளியை போல, செழிப்பான ஒரு தோட்டத்தை போல மாத்துவார். அவருடைய சத்தம் கேட்டுச்சுன்னா பெண்மான்கள் ஈனும், கர்ப்பத்தின் கனிகள் உண்டாகும். கர்ப்பத்தின் கனிகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அந்த ஒரு சத்தம் கேட்டா வனாந்திர வாழ்க்கை மாறும். செழிப்பான தோட்டமா, நீர்ப்பாய்ச்சலான தோட்டமா அவருடைய சத்தம் நம்முடைய வாழ்க்கையை மாற்றும். அல்லேலூயா. Thank you Lord, thank you Jesus. நன்றி. கர்த்தருடைய சத்தம் அக்கினி ஜுவாலைகளை பிளக்கும். இன்னைக்கு எப்படிப்பட்ட அக்கினியினுடைய ஜுவாலைகளை போல அந்த பொல்லாங்கன் எரிகிற அக்னி அஸ்திரங்கள். சத்துரு என்ன பண்றான்னா அந்த மாதிரி அக்னி அஸ்திரங்களை எரிஞ்சுக்கிட்டே இருப்பான். அந்த எப்பேற்பட்ட அக்னி அஸ்திரத்தையும் அவன் எவ்வளவுதான் நெருப்பு வச்சிருந்தாலும், எவ்வளவுதான் அக்னி அஸ்திரம் வச்சிருந்தாலும், அவர் God is the consuming fire. நம்முடைய தேவன் யார் தெரியுமாப்பா? பட்சிக்கிற அக்கினி. நான் இன்னொரு தடவை சொல்லட்டுமா? நீங்களும் நானும் ஆராதிக்கிற கர்த்தர் பட்சிக்கிற அக்கினியா இருக்கிறார். எனவே பரலோகத்தின் தேவன் இந்த பட்சிக்கிற அக்கினிக்கு முன்பாக பிசாசு கொடுக்கிற அந்த அக்கினிலாம் ஒண்ணுமே பண்ணாது, புஷ்ஷுன்னு போயிடும், அது நிக்கவே நிக்காது. பரலோகத்தின் தேவன் இன்னைக்கும் அந்த அக்கினி ஜுவாலைங்கிற சத்தத்தின் மூலமா உங்களோடு இடைப்படுவார். இன்றைக்கு இந்த ஜெப நேரத்துல ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும், ஆண்டவரே எங்க வாழ்க்கையில பல சூழ்நிலைகள்ல உங்களோட சத்தத்தை கேட்க நாங்க வாஞ்சிக்கிறோம், எங்களுக்கு உங்களோட சத்தத்தை நீங்க தொனிக்க பண்ணுங்க ஆண்டவரே.
சில நேரங்கள்ல பூமி அதிர்ச்சிகள் உண்டாக்குறது, கண்மலைகள் பிளக்கிறது, ஆண்டவரே காற்று, பெரும் காற்று, பலத்த காற்று, எதுலையுமே கர்த்தருடைய சத்தம் இல்லை. அவர் வந்து ஒரே மாதிரி கர்த்தர் செய்ய மாட்டாரு. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி செய்வாரு. நம்ம வாழ்க்கையிலேயே ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு விதமா செய்வார். ஆமென். சோ இந்த இடத்துல கர்த்தர் தம்முடைய தீர்க்கதரிசி கிட்ட மெல்லிய சத்தத்தின் மூலமாய் பேசினார். அப்ப இன்னைக்கும் ஜெபத்துல உங்க ஒவ்வொருத்தங்க கூடயும் கர்த்தர் மெல்லிய சத்தத்தின் மூலமாய் பேச வேண்டும். இந்த உபவாச ஜெபத்தை நீங்களுக்கு ஆசீர்வதிங்க. மெல்லிய சத்தத்தை நாங்க கேட்கணும். எங்களுக்கு அந்த சத்தத்துக்கு பிறகு என்ன பண்ணார் தெரியுமா? அந்த சத்தம் கேட்ட பிறகு தீர்க்கதரிசி அந்த ரெண்டு பேரை அபிஷேகித்தார். எல்லா சத்துருக்கள் கிரிகளை வெட்டி அழித்தார் அவர் கையினால். அதுக்கு பிறகு என்ன நடந்துச்சு பாருங்க. அந்த சத்தம் கேட்ட பிறகு தீர்க்கதரிசி அநேக காரியங்களை, ஊழியங்களை எடுத்து மகிமையா செய்தார். அதே போல நீங்களும் அவருடைய சத்தத்தை கேட்டது பிறகு பலத்த கிரியைகளை உங்க மூலமா கர்த்தர் செய்வார். கர்த்தர் உங்களை கொண்டு பயன்படுத்துவார். நீங்களே முடியாதனாலும் கர்த்தர் உங்களை எடுத்து அவர் வல்லமையான ஆயுதமா, you are a tool for the Lord hand. அவருடைய கரத்துல இருக்கிற வல்லமையான ஆயுதங்கள் நீங்களும் நானும். அப்ப அவர் கையில நம்ம ஆயுதமா இருக்கும்போது அதை உபயோகிக்காம இருப்பாரா? இல்ல, அவர் கண்டிப்பா பயன்படுத்துவார். உங்களை என்னையும் எல்லாரையும் பயன்படுத்துவார் கர்த்தர். மெல்லிய சத்தத்தை கேட்கணும். பாஸ்டர், இது வரைக்கும் என் வாழ்க்கையில சத்தத்தையே நான் கேட்கலப்பா அப்படின்னு சொல்லுவீங்கன்னா ஒவ்வொருத்தவங்க காதுகளிலும் மெல்லிய சத்தம் கேட்கும். ஏசாயாவில போட்டிருக்குது. என்ன போட்டிருக்குது ஏசாயாவில? அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, வலதுபுறம் இடதுபுறம் நீங்கள் சாயும் பொழுது இதுதான் வழி, இதை நடங்க அப்படிங்கிற சத்தத்தை உங்க காதுகள் கேட்கும். எஸ், அப்படிப்பட்ட ஒரு ஆவிக்குரிய அனுபவத்தை இந்த ஜெப நாள்ல நம்ம எல்லாரும் பெற்றுக்கொள்ள போறோம். ஆமென். நான் ஜெபிக்கட்டுமா? ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஐயா. சர்வ பூமிக்கும் ஆண்டவராயிருக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளிலே கூட நாங்கள் ஒவ்வொருவரும் ஜெபிக்க வரும்பொழுது எங்க சத்தத்தை நீங்க கேட்டீங்க கர்த்தாவே. எத்தனையோ வருஷங்களா கேட்டுக்கொண்டிருக்கீங்க. எங்க சத்தத்தை நீங்க கேட்கறதுக்காக உங்க ஸ்தோத்திரம், நன்றி. இந்த நாளிலே ஜெப வேளையில உம்முடைய சத்தத்தை, பெருங்காற்றோ அது பூமி எதிர்ச்சியோ அது அக்கினி போன்ற ஜுவாலைகளோ அது எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு மெல்லிய சத்தத்தின் மூலமாய் உம்முடைய விசுவாசிகளோடு உம்முடைய சத்தம் கேட்கப்படும்படியாக ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றி அப்பா. உம்முடைய மெல்லிய சத்தம் பிள்ளைகள் தூங்கும் பொழுது கேட்கட்டும், வேலைக்கு போகும்போது கேட்கட்டும், வேலை செய்து கொண்டிருக்கும் போது கேட்கட்டும், அவர்கள் வாய்களை திறந்து பேசும்போது கேட்கட்டும். அவர்களுடைய வாழ்க்கையில கர்த்தருடைய சத்தத்தை கேட்டேன் என்கிற ஒரு நிச்சயத்தை ஒவ்வொருவருக்கு நீ கொடுப்பதற்காய் நன்றி, நன்றி. உம்முடைய சத்தம் பெண்மான்களை ஈனச் செய்கிற ஒவ்வொரு கர்ப்பங்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும். அன்றைய ஒவ்வொரு கர்ப்பத்தின் கனிகளும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.
பிள்ளைகளுடைய வரப்போற நாற்பது நாள் ஜெபங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். Thank you Lord. எங்கள் இந்திய தேசம் ஆசீர்வதிக்கப்படட்டும். எங்க தமிழ்நாடு ஆசீர்வதிக்கப்படட்டும். சென்னை பட்டணம் ஆசீர்வதிக்கப்படட்டும். எல்லா கொள்ளை நோய்களுக்கும் நீர் விலக்கி மறைத்து கொண்டீரே, உமக்கு நன்றி தகப்பனே, உமக்கு நன்றி. உங்க கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்கள் ஜெபத்தை நீர் கேட்டீரே, நன்றி. உடைய மெல்லிய சத்தத்தை எங்கள் காதுகள் கேட்க நீர் செய்தீரே, உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த ஆசீர்வாதங்களை எடுத்துக்கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
இந்த காணொளி காட்சியின் மூலமாய் நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை சாட்சியாக எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். நாம் ஐக்கியத்தில் இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் மறவாமல் அழுத்துங்கள். ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்ற அது அதிக உதவியாய் இருக்கும். எப்பொழுதும் எங்களோடு தொடர்பில் இருக்க வாட்ஸ்அப் எண்ணையும் மறவாமல் குறித்துக் கொள்ளுங்கள். இமெயிலும் மின்னஞ்சலும் உங்களுக்கு தொடர்பு கொள்ள உதவியாய் இருக்கும். கர்த்தருக்கு சித்தமானால் நேரிலே சந்திப்போம், இல்லை என்றால் கர்த்தருடைய வருகையில் சந்திப்போம். மாரநாதா.